Hello everyone, welcome to INIYA PAYANAM. இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவோட தான் வந்திருக்கேன். நம்ம வீட்டில் மழை காலம் வந்தாலே கொசு தொல்லை, ஈ தொல்லை நிறையவே இருக்கும். ஸோ அதுக்குள்ளே ஒரு ஈஸி tips தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நான் சொல்கிற டிப்ஸில் எந்த tips உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது tips வீடியோஸ் நான் போடணுன்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னன்றதை பார்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம பர்த்டேக்கு வாங்குகிற மெழுகுவத்திரி வந்து தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. என்கிட்ட ஒரு மெழுகுவத்திரி தான் இருக்குது. உங்கள்கிட்ட நிறைய மெழுகுவத்திரி இருக்குன்னா அதை எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டு உருக்கி எடுத்துக்கலாம். நம்ம யூஸ் பண்ணாத பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருக்கிட்டு இந்த மாதிரி அகல் விளக்கில் சேர்த்துக்கலாம். இதில் நான் சேர்க்கக்கூடியது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் தான் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கிராம்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மிக்ஸ் ஆறுறதுக்கு முன்னாடி நம்ம திரி போடணும். மெழுகுவத்தியில் இருக்க திரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட சின்ன திரியாக இருந்தாலும் அதை நான் யூஸ் பண்ணிக்கல. நீங்கள் பெரிய மெழுகுவத்திரி எடுத்துக்கிறீங்கன்னா அந்த திரியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கொளுத்திட்டு எங்கெல்லாம் கொசு தொல்லை இருக்கோ அந்த இடத்துலலாம் வச்சுட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் கொசு தொல்லையே இருக்காது. நம்ம வெளியே கடையில் விலை கொடுத்து வாங்குவோம், அது ரொம்பவே கெமிக்கல் கலந்ததாக இருக்கும். வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஈவினிங் சமயத்தில் இந்த மாதிரி கொளுத்தி வச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு கொசு கூட வராது, வந்தாலும் ஓடியே போயிடும். கண்டிப்பாக அந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் வந்து இருந்ததுன்னா தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் இதை யூஸ்ஃபுல்லாக எப்படி மாற்றலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பாட்டிலில் நம்ம ஹோல் போடணும். அதுக்காக ஒரு ஃபோக் ஸ்பூனை வந்து ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகளாக அங்கங்கேயே போட்டு விட்டுக்கோங்க. டாப் பாகத்தில் வந்து இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஹோல் போட்டதுக்கப்புறம் இதை ரெண்டாக நம்ம கட் பண்ணணும். கீழ்ப்பாகம் தனியாகவும் மேல் பாகம் தனியாகவும் கட் பண்ணணும். நான் ஒரு கத்தியை சூட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீழ்ப்பாகத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பாட்டில் கிடச்சா கண்டிப்பாக கீழே தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கீழ்ப்பாகத்தை நம்ம கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி மேல் பாகத்தையும் நம்ம கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இது ஒரு கிண்ணம் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ மேல் பாகத்தையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கத்தி சூட் பண்ணிவிட்டு அதையும் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நடுவில் உள்ள பாகம் நம்மளுக்கு தேவையில்லை, இந்த ரெண்டு பாகமும் எடுத்துக்கலாம். இந்த கீழ் பாகத்தில் நான் சேர்க்கக்கூடியது வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன், தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் கம்ஃபர்ட் வந்து சேர்த்துக்கிறேன்.
ஃபுல் பாக்கெட்டு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, ஒரு ஆஃப் பாக்கெட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் கிராம்பு எடுத்து நம்ம குத்தி வச்சுக்கலாம். இது உங்களுக்கு பார்க்கும்போதே புரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் ஒரு மாதிரி கெட்ட வாடைகள் வரும். அந்த மாதிரி இடத்துல நம்ம இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நல்ல ஒரு ரிஃப்ரெஷிங் ஸ்மெல் இருக்கும். நம்ம கிச்சனில், ரூமில், ஹாலில் எந்த இடத்துல வேணுமோ நம்ம வந்து இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதை மாதிரி இந்த மூடி போட்டு நம்ம எந்த இடத்துல வேணுமோ வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டிப்பு பார்த்துடலாம். இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஈ தொல்லைகள் வந்து அதிகமாகவே இருக்கும். அதை விரட்டுறதுக்காக ஒரு லிக்யூட் தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் கிராம்பு எடுத்திருக்கேன். இதில் ஒரு 25 கிராம்பு வந்து நான் ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இதை அடுப்பில் வச்சு இதை நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த ஒரு கிளாஸ் தண்ணி வந்து அரை கிளாஸ் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். அது கொதிக்கிற சமயத்தில் நம்ம வேறு ஒன்று ரெடி பண்ணலாம். ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அரை கிளாஸ் தண்ணி பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரத்துக்கு வருது. அதே அளவுக்கு நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து நெக்ஸ்ட் இருக்கணும். நான் நெக்ஸ்ட் என்ன சேர்க்க போகிறேன்னா வினிகர் சேர்க்க போகிறேன். நம்ம எவ்வளோ தண்ணி எடுத்தோமோ அதே அளவு வந்து அந்த வினிகர் வந்து சேர்த்துக்கணும் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா 2 கோடு வந்து இருக்குது. இதே மாதிரி 2 கோடு வந்து நான் சேர்த்துக்கிறேன். அப்போ கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கோமோ அந்த வீடியோ பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த வினிகர் வந்து நம்ம சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம சேர்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா லெமன். இந்த ஒரு லெமனோட ஜூஸை வந்து நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் 2 லெமன் சேர்த்தா கூட பரவாயில்ல, நான் இப்போ ஒரு லெமன் சேர்க்குறேன். ஒரு லெமன் கூட சேர்க்குறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் கூட லிக்விட் எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த லெமன் ஜூஸை இந்த பாட்டிலில் சேர்த்துக்கலாம். கொட்டைகள் எதுவும் இல்லாமல் அந்த ஜூஸை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் அந்த கொட்டை போகும்போது அதில் போய் அடைச்சிக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது. அதனால் கொட்டைகள் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஜூஸை மட்டும் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு அந்த கிராம்போட எசன்ஸ் வந்து நல்லா இறங்கி வந்திருக்கு. இதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த கிராம்பு தண்ணியை நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த லிக்விடு கூட இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் வந்து கிராம்பு, எலுமிச்சம்பழம்லாம் சேர்த்துருக்கனால ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும் இந்த லிக்யூடு. ஈக்கள் வந்து நம்ம வீட்டில் வரவே செய்யாது. இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம எங்கெல்லாம் வந்து ஈ தொல்லை இருக்கோ அந்த இடத்துலலாம் ஸ்ப்ரே பண்ணி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த லிக்யூடை நம்ம வீடு துடைக்கும் போது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீடு தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் இதை ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் வைப்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே வர ஈக்கள் கூட வராது. நம்ம டைனிங் டேபிள் எந்த இடத்துல நம்ம ஈ தொல்லை இருக்கோ அந்த இடத்துலலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே எஃபெக்டிவான லிக்யூடு. கண்டிப்பாக ஈ தொல்லை இருக்கவங்க இந்த லிக்யூடை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஈ தொல்லை வந்து இருக்கவே செய்யாது.
இது எங்கெல்லாம் உங்களுக்கு ஈ தொல்லை இருக்கோ அந்த இடத்துலலாம் ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு வைப்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சுத்தமாகவே அந்த இடத்துல ஈ தொல்லையே இருக்காது. நம்ம டைனிங் டேபிளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈ தொல்லை வந்து அதிகமாகவே இருக்கும் இந்த சமயத்தில். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணி வைப்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சுத்தமாக ஈ தொல்லைகள் வந்து இருக்காது. எந்த இடத்துலலாம் பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துலலாம் ஜஸ்ட்டு வைப்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ஈக்கள் வந்து வந்து உட்காரவே செய்யாது, வரவே செய்யாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஈக்களை விரட்டுறதுக்கு ரொம்பவே எஃபெக்டிவான லிக்யூடு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா எப்போல்லாம் ஈக்களை பார்க்குறீங்களோ அப்போல்லாம் ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணி வைப்ஸ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா அந்த இடத்துல ஈ தொல்லையே இருக்காது. நான் சொன்ன tips எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த tips வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். டைம் கிடைக்கும்போது செக் அவுட் பண்ணிக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Until that, thank you, bye bye from Iniya Payanam. Thank you, thank you so much.